ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தது தான் நம்மளுடைய உயிர் நாடியும் விசுவாசத்துடைய துவக்கமுமே. அந்த ஈஸ்டர் தினத்துடைய காரியங்களை நம்ம தியானிக்க போறோம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம்.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன்.
மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலுக்கும் உயிரோடு கூட இருக்கிறேன். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். தேவஜனமே, இந்த உலகம் உண்டானது முதல் எத்தனையோ தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள் உலகத்தவே தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்ச அலெக்சாண்டர் மரிக்கும்போது ஒரு காரியத்தை செய்ய சொன்னாராம். தன்னுடைய ரெண்டு கைகளும் எல்லாரும் பார்க்கும்படியாக அவரை அடக்கம் செய்ய கொண்டு போனார்கள். ஏன் அப்படின்னா, உலகம் முழுவதும் தன்னுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்ச அலெக்சாண்டர் எதையும் கொண்டு போகல. எல்லாருடைய கல்லறைகளும் இன்னைக்கு மூடிதான் இருக்கு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட கல்லறை மட்டும்தான் திறந்ததா இருக்கு. அவர் ஒருவரே மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து எழுந்தார். மத்தேயு புஸ்தகம் 28வது அதிகாரத்துல முதலாவது வசனத்திலிருந்து நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதன் அவருடைய கல்லறையின் கல்லை புரட்டி போட்டு அந்த கல்லின் மேல் உட்கார்ந்தான். அவரை பார்க்க வந்த ஸ்திரீகள் ஆச்சரியப்பட்டு பிரமித்தாங்க. கர்த்தருடைய தூதன் மின்னலை போல வெளிச்சமா சூரியனை போல அவன் பிரகாசித்தான். தேவஜனமே, கர்த்தருடைய தூதன் சொன்னா, அவர் சொன்னபடி இங்கே வந்து பாருங்கள், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அந்த கல்லறையை காவல் காத்தவங்க பிரதான ஆசாரியன்ட்ட போய் சொன்னாங்க, ஐயா, ஒரு கல் புரட்டப்பட்டுச்சு, கர்த்தருடைய தூதனை நாங்க பார்த்தோம், அவர் இங்க இல்லை. அந்த பிரதான ஆசாரியர்கள் சொன்னாங்க, ஐயோ, இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கும் பொழுது அவரை பின்பற்றினவர்கள் இதை கேட்டா அவருடைய வளர்ச்சி, அவர் மேல வைத்திருந்த விசுவாசம் இன்னும் அதிகமாயிருமே, அதனால இதை ஒருவருக்கும் அறிவிக்க வேண்டாம். தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சரி, அவர் உயிர்த்து எழுவதற்கு முன்பாக மரித்த உடனே அவருடைய ஆத்துமா பாதாளத்துல இருந்தது நம்ம அறிவோம். அந்த பாதாளத்தை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்கணும்னு சொன்னா, இந்த பாதாளத்துல இரண்டு பகுதிகள் உண்டு. ஒன்று மேல் பாதாளம், இரண்டாவது கீழ் பாதாளம். இது சில ஆங்கில மொழிபெயர்ப்பு வேதாகமங்கள்ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. மேல் பாதாளத்துல மரித்த பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்கள் மேல் பாதாளத்துல தங்கும். பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல அநேக இடங்கள்ல நாங்க பாதாளத்துல எங்களுடைய ஆத்துமா இறங்கும் அப்படிங்கிறத எழுதி இருக்கிறத நம்ம வாசிக்க முடியுது. வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடங்கொடாமல், நான் துக்கத்தோட என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்.
யாக்கோபு சொல்லுகிறார், என்னுடைய ஆத்துமா பாதாளத்துல இறங்கும், என் குமாரனோட என்னுடைய ஆத்துமா இருக்கும். யோசேப்பு மரித்து போயிட்டான்னு சொல்லி யோசேப்புடைய சகோதரர்கள் யாக்கோபினிடத்துல சொன்னபோது, யாக்கோபு என் மகனோடு கூட நானும் என்னுடைய ஆத்துமா பாதாளத்துல இறங்கும்னு சொன்னார். அப்ப பாதாளத்துல பரிசுத்தவான்கள் இருக்கிற இடம் வேறு, துன்மார்க்கர்கள் இருக்கிற இடம் வேறு. இதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசரு ஐஸ்வர்யவானுடைய உவமை குறித்து சொல்லும் பொழுது, ஒரே நாள்ல ஐஸ்வர்யவான் லாசரு இரண்டு பேரும் மரிப்பாங்க. இந்த ரெண்டு பேருடைய ஆத்துமாவுமே பாதாளத்துக்கு போகும். இந்த ஐஸ்வர்யவான் அந்த வாசல்ல இருக்கிற லாசருவை ஆகாரம் கொடுக்காததுனால, தண்ணி கொடுக்காததுனால, விசாரிக்காததுனால, ஐஸ்வர்ய திரட்சியினால சுயநலமா வாழ்ந்த அந்த ஐஸ்வர்யவனுடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போகுது. அந்த இடத்துல இருந்து மரித்து போன ஏழை லாசருடைய ஆத்துமாவை அந்த ஐஸ்வர்யவான் பார்க்கிறாரு. அந்த லாசரு ஆபிரகாமுடைய மடியில இருந்ததையும் ஆபிரகாம்னால அந்த லாசரு தேற்றப்பட்டதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை பார்த்து அவர் கேட்கிறாரு, ஐயா, லாசருடைய ஒரு விரல் நுனிய தண்ணியில நினைச்சு எனக்கு தண்ணி கொடுத்தா கூட போதும், தாகமா இருக்கிறேன், என்னால தாகம் தாங்க முடியல. அப்ப ஆபிரகாம் சொல்லுகிறார், எனக்கும் நாங்க இருக்கிற இடத்துக்கும் நீ இருக்கிற இடத்துக்கும் பெரிய பிளவு இருக்கு, ஒருவரும் இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க வர முடியாது. இந்த பகுதியை நம்ம வாசிக்கிறோம். லூக்காவின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 26வது வசனம்.
அதுவும் அல்லாமல் இவ்விடத்தில் இருந்து உங்களிடத்திற்கு கடந்து போகவும் அவ்விடத்தில் இருந்து எங்களிடத்திற்கு கடந்து வரவும் மனதுள்ளவர்களுக்கு கூடாதபடிக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே பெரும் பிளவு உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்றான்.
ரெண்டு பேருக்கும் இடையில பெரும் பிளவு உண்டாயிருக்கு. யாக்கோபு சொல்லுகிறாரு, என்னுடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போகுதுன்னு சொல்லி. இதே இடத்துல ஐஸ்வர்யவான் லாசருவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ரெண்டு பேரும் பாதாளத்துல தான் இருந்தாங்க. லாசரு இருந்தது மேல் பாதாளம். இதே தாழ்ந்த பாதாளத்துல யார் இருப்பாங்க? இதற்கு வேதத்துடைய ஆதாரங்கள் உண்டா?
தாழ்ந்த பாதாளத்துல பாவிகளுடைய ஆத்துமா இருக்கிறத வாசிக்க முடியும். வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 19வது வசனம்.
வறட்சியும் உஷ்ணமும் உறைந்த மலையை பட்சிக்கும், அப்படியே பாதாளமானது பாவிகளை பட்சிக்கும்.
பாதாளம் பாவிகளை பட்சிக்கும். பரிசுத்தவான்கள் இருந்த இடம் வேற, பாவிகள் இருந்த இடம் வேற. அதேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த உடனே அவருடைய ஆத்துமா பாதாளத்துக்கு போச்சு. அந்த பாதாளத்துல கீழ்ப்படியாமல் இருந்த ஆவிகளுக்கு அவர் பிரசங்கித்தார் அப்படிங்கிறத 1 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 19வது 20வது வசனத்துல வாசிக்கலாம்.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
இந்த பாதாளத்துல கீழ்ப்படியாமல் போன ஆவிகளிடத்தில் நோவாவுடைய காலத்துல அவர் பேழையை கட்டியிருந்தார். மிகப்பெரிய ஒரு பேழை. அந்த பேழையை வீட்டுக்குள்ள வச்சு கட்ட முடியாது, வாசல்ல தான் வச்சு கட்டியிருக்கணும். அதை பார்க்கிறதற்கு அநேகம் ஜனங்கள் பார்த்திருப்பாங்க. ஒருவேளை ஆட்களை வைத்து கூட கட்டி இருந்திருக்கலாம். அதை கட்டும்போது பார்க்கிற ஜனங்கள்லாம், நோவா என்ன செய்யற? அப்ப அந்த பேழையை குறித்து அவர் பிரசங்கம் அறிவித்தார். அதனாலதான் இந்த இடத்துல வாசிக்கிறோம், கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பிரசங்கித்ததை வைத்து அநேகர் நினைக்கிறாங்க, ஒருவேளை அப்படிப்பட்ட பாவம் செய்த ஆத்துமாக்களுக்கும் தேவன் இரக்கம் செய்கிறாரோ? இல்லை. ஒரு மனிதன் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் அவர்களுக்கு ரட்சிப்பு, மனம் திரும்புதல், நித்திய ஜீவன் எல்லாமே. மரித்ததற்கு பிறகு அவர்களுக்கு மீட்பும் ரட்சிப்பும் இல்லை. அப்படின்னா ஐஸ்வர்யவானுக்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சிப்பா கொடுத்துருக்கணும். தேவஜனமே, அப்ப காவலில் உள்ள கீழ்ப்படியாமல் இருந்த ஆவிகளுக்கு என்ன பிரசங்கம் பண்ணியிருப்பார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதினாயிரங்களில் சிறந்தவர். பூமிக்கு அவர் தேவ குமாரன் தான். ஆனா இந்த உலகத்துக்கு வரும்போது தேவ குமாரனா இல்ல, மனுஷ குமாரனாய் வந்தார். தேவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாதவரா. கெத்செமனே தோட்டத்துல அவர் அரெஸ்ட் பண்ண போகும் பொழுது கூட இருக்கிற சீஷன் ரோமர்களுடைய காவலாளிகள் ஒருத்தருடைய காதை வெட்டும் பொழுது அவர் சொல்லுவார், என்ன செய்யற, உன் பட்டயத்தை உரையில போடு, இப்ப நான் வேண்டிக் கொண்டா லேகியோனுக்கும் அதிகமான தேவதூதர்களை தேவன் அனுப்ப மாட்டாரா? அந்த தேவ குமாரனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தல. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறேன்னு சொல்லும் பொழுது பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நீங்க சிலுவைக்கு போக கூடாது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு உரியவைகளை யோசிக்காம மனுஷருக்கு ஏற்ற விதமா நீ யோசிக்கிற.
அவர்கிட்ட இருக்கிற தேவ குமாரன்கிற பெருமையை அவர்கிட்ட இருந்து எப்படியாவது கொண்டு வந்தரணும்னு சொல்லி பிசாசு போராடுனா. இந்த கல்லுகள் அப்பங்களாக்கும்படி சொல்லுங்க, நீங்க தேவனுடைய குமாரனா இருந்தா மேல இருந்து கீழே குதிங்க. நீங்க தேவனுடைய குமாரனா இருந்தா ஏன் போய் சிலுவையில் போய் கஷ்டப்படணும்? உலகத்துடைய சகல ராஜ்யங்களை உங்க கையில கொடுக்குறேன், என் காலில் விழுந்து தாளை பணிந்து கொள்ளுங்க. அவரை தேவ குமாரன்கிற பெருமையை அவர்கிட்ட கொண்டு வரும்படி எவ்வளவோ போராடினா. சிலுவையின் மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாமே வெறுமையாக்கி தாழ்த்தி மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தார். அந்த கீழ்ப்படியாமல் இருந்த ஆவிகளுக்கு போய் அவர் என்ன பிரசங்கம் பண்ணியிருப்பார்? நான் பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சனே, பாவம் செய்யாம வாழ்ந்தனே. அவர் ஒரு மனிதனா வந்து ஒரு மனிதன் பாவம் செய்யாம தேவனுடைய பூர்ண சித்தத்தை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறத நிரூபித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனா வரலன்னா நாம கேட்டிருப்போம், கடவுள் மனுஷனா வரணும், மனுஷனா வந்தா தான் மனுஷனுடைய கஷ்டம் என்னங்கிறது அவருக்கு தெரியும். பசினா என்ன, கடன்னா என்ன, வறுமைனா என்ன, தரித்திரம்னா என்ன, பாடுகள்னா என்ன, தூக்கம்னா என்ன, பிரச்சனைனா என்ன, அவமானம்னா என்ன, இது எல்லாமே கடவுள் மனுஷனா வந்தாதாங்க அவருக்கு தெரியுங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். அதை நிரூபிக்கிறதுக்காக தான் ஒரு மனிதன் இந்த உலகத்துல சாதாரணமா வாழ்ந்தாலும் அவர்களால் பாவம் செய்யாம வாழ முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும், மாம்ச இச்சையை ஜெயிக்க முடியும், கண்களோட இச்சையை ஜெயிக்க முடியுங்கிறத வாழ்ந்து காட்டி நிரூபித்தார். அந்த கீழ்ப்படியாமையில் உள்ள ஆவிகளுக்கு போய் அவர் பிரசங்கம் பண்ணினார். அவர் எப்படி மரணத்தை ஜெயித்தங்கிறத அந்த வெற்றியை அந்த இடத்துல கூட போய் பிதாவோட நாமத்தை அவர் உயர்த்தி இருப்பார். தேவஜனமே, ஒரு மனிதன் மரித்ததற்கு பிறகு அவர்களுக்கு நித்திய ஜீவன் அல்ல. இந்த உலகத்துல வாழுகிற ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேவன் நமக்கு கிருபையாக கொடுக்கிற நாட்கள். அந்த நாட்கள்ல நம்ம மனம் திரும்பணும். தேவஜனமே, அந்த மேல் பாதாளத்துல இருந்த பரிசுத்தவான்கள் இப்ப எங்க இருக்கிறாங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுகும் பொழுது ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் 27வது அதிகாரம் 52 53வது வசனம்.
கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாவது நாள் பிதாவுடைய உயிர்ப்பிக்கிற ஆவியின் வல்லமை அவருடைய கல்லறைகள்ல இறங்கும் பொழுது தேவ ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை மாத்திரமல்ல பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாவையும் பாதாளத்திலிருந்து உயிரோடு கூட எழுப்பினார். இன்னும் ஒரு ஒப்புமையா சொல்லணும்னு சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி கொண்டிருக்கும் பொழுது பக்கத்துல இருக்கிற கள்ளன், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ தகாது ஒன்றும் நடப்பிக்கவில்லையே அப்படின்னு பக்கத்துல இருக்கிற கள்ளனை கடிந்து கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்டு அவன் கேட்பான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்ன நினைங்க. யாரு அந்த நேரத்துல இயேசுவை விசுவாசிக்க முடியும்?
பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஒருத்தர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறாரு, அவர் தேவனா இருந்தா அவருக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா அப்படிங்கிற எண்ணம் தான் மனுஷிகமா அவனுக்குள்ள வந்திருக்கணும். ஆனா அந்த சூழ்நிலையில ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சிலுவையில தொங்கிட்டு இருந்தாலும் அவருடைய தெய்வீக சுவாபங்களை பார்த்தவன் இவர் கர்த்தர், இவர் மெஸ்ஸியாங்கிறத அவன் விசுவாசித்தான். இந்த விசுவாசத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கனப்படுத்தி சொல்லுகிறார், இன்று நீ என்னோட கூட பரதீசில் இருப்ப. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பாதாளத்துக்கு போனார். அப்ப பரதீசு பூமியில தான் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததற்கு பிறகு அவர்களை தேவன் மத்திய ஆகாயத்துக்கு கொண்டு போனார். அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 68:18 வசனத்தை வாசிக்கலாம்.
தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்றுக்கொண்டீர்.
உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில இருந்த பரதீசுங்கிற இடத்தை அவர் மூன்றாம் வானத்துக்கு கொண்டு போனார். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் அறிவன், அவன் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான், அவன் பரதீசுக்குள்ள போனான் அப்படிங்கிறத இந்த வேத பகுதியில வாசிப்போம். தேவஜனமே, பரதீசு பூமியின் பாதாளத்துல பரிசுத்தவான்கள் இருந்த இடமா இருந்துச்சு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பாதாளத்தை ஜெயிக்கும் போது அவருடைய பரிசுத்தவான்களை பாதாளத்தின் ஒரு பகுதியா பரதீசு இருந்த இடத்தை தேவன் மூன்றாவது வானத்துல கர்த்தர் கொண்டு போய் வைத்தார். தேவஜனமே, இப்ப நாம அந்த இடத்துக்கு போவதற்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். நாம உயிரோடு கூட இருக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய வருகை இருக்கும்னா கர்த்தர் நம்மளை மறுரூபமாக்குவார். அதே ஒருவேளை நம்ம மரித்திருந்தோம்னு சொன்னா மரித்த நம்ம சடலங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனால உயிர்ப்பிக்க முடியும். வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 24வது வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம காத்திருக்கிறோம். ரட்சிப்புங்கிறது என்னைக்கும் நடந்து முடிஞ்சிற விஷயம் இல்லை. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன். அந்த ரட்சிப்புங்கிறது ஒவ்வொரு நாளும் நம்ம பாவத்திலிருந்து மீட்கப்படணும், கழுவப்படணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட சமூகத்துல உங்க பாவங்களை அறிக்கை செய்யுங்க, அதை விட்டு விடுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நீங்க பெற்றிருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்புங்க.
ரட்சிப்பு, முழுகி ஞானஸ்நானம். அந்த ஞானஸ்நானங்கிறது இயேசுவோடு கூட அடக்கம் பண்ணப்படுவதற்கும் அவரோடு கூட உயிர் தெழுதலுக்கும் நிழலா இருக்க. அதே போல ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியோடைய அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் அந்த அபிஷேகத்தை நீங்க கத்துக்கொள்ளுங்க. எபேசியர் 4:30 வாசிக்கலாம்.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
தேவஜனமே, நீங்க எப்ப ரட்சிக்கப்பட்டீங்களோ அப்பவே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் இல்லாம ஒருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க முடியாது. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். அந்த ஆவியை நம்ம பாவம் செய்தோம்னா, தேவனை துக்கப்படுத்துற மாதிரி பேசும்போது அவரை நம்ம துக்கப்படுத்தக்கூடாது. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்க. அவர் மென்மையானவர். வசனங்களை வாசிக்காம தேவனுக்கு கீழ்ப்படியாம போகும்போது பரிசுத்தாவியானவர் நம்ம கிட்ட இருக்க முடியாது. ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்தோடைய ஆவியுடைய அபிஷேகத்தை காத்துக்கொள்ளுங்க. வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி உயிர்த்தெழுந்தாரோ அதே போல கடைசி நாள்ல நம்மளையும் கூட உயிரோடு கூட எழுப்புவார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு உலகம் எங்கும் இந்த ஈஸ்டர் தின பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகிறோம். இன்னைக்கு அநேகருக்கு தகப்பனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதல் அறியாம இருக்கிறாங்கப்பா. அவர்களுக்கும் எங்கள் மூலமா இந்த உயிர்த்தெழுதலின் நற்செய்தி போகட்டும் ஆண்டவரே. கிருபை தாங்க. இதை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களும் உம்முடைய உயிர்த்தெழுதலின் நற்செய்தியை சொல்லுகிற பாத்திரமா வைங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரத்துக்கு போவதற்கு முன்பாக அவரோட சீசர்கள்ட்ட சொல்லிட்டு தான் போனாரு. வானத்திலையும் பூமியிலையும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகையினால நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இது உலகத்துடைய முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். தேவஜனமே, இந்த ஈஸ்டரை நம்ம சாப்பிடுகிறோம், புதிய ஆடைகளை உடுத்துகிறோம், அதோட முடிச்சிடாதீங்க. அநேகம் அறியாத ஜனங்களுக்கு இந்த நற்செய்தியை சுவிசேஷத்தை கொண்டு போங்க. உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் உயிர் தெழுவார். ஆமென். God bless you.